Good morning. நீங்கள் வழக்கறிஞர்களாக இருந்தாலும் இல்லை சமுதாயத்தின் அங்கத்தினராக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய சட்டம் வந்து இந்த சொத்து பரிமாற்ற சட்டம், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி. ஏன்னா இந்த சொத்து பரிமாற்ற சட்டம் வந்து வாழ்வோரிடையே ஏற்படும் சொத்து பரிமாற்றங்களை பற்றி வரையறுத்து கூறுகிறது. இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தில் வந்து ஸ்- விற்பனை, அப்புறம் பண்டமா மாற்றுதல், சொத்து மாற்றுதல், எக்ஸ்சேஞ்சிங், அப்புறம் கொடை, கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடமானம், அதுக்கப்புறம் லீஸ், அதுக்கப்புறம் சார்ஜ், பற்றுகை, இந்த மாதிரி பல அஹ், வாழ்வோரிடையே ஏற்படும் சொத்து மாற்றத்துக்கான இலக்கணங்கள் அங்கங்கே குறி குறிப்பிடப்பட்டுள்ளது. அஹ், விற்பனையில் அஹ், எதை அஹ், மாற்றம் செய்கிறது செய்வது, ஆஹ், அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்சேஞ்சில் எதை எதை எதற்கு பதிலாக எதை மாற்றுதல் செய்கிறது, கொடை கொடை நிபந்தனையுடைய கொடையா, நிபந்தனை இல்லாத கொடையா, அதுக்கான வரைமுறைகள், அடமானம் என்ன, அடமானங்களில் எத்தனை வகைகள் இருக்கணும், சாதாரண அடமானம், அப்புறம் அனுபவ அடமானம், அதுக்கப்புறம் வந்து விற்பனை நிபந்தனைன்னு கூடிய அடமானம், ஆங்கில அடமானம், அதுக்கப்புறம் வந்து ம், அஹ் இந்த பத்திரங்களை வைத்து, பத்திரங்களை மாத்திரம் வைத்து அடமானம் செய்வது, ஈக்விட்டபிள் மார்க்கேஜ், நியாயத்துக்கு உட்பட்ட அடமானம். அதுக்கப்புறம் க கலப்பு கலப்பு அடமானம், அனாமலிஸ், எல்லாத்தையும் ஸ்- பணத்தை கொடுத்துட்டு எல்லாத்தையும் எழுதிக்கிறது, என்ன வேணால் எழுதிக்குவாங்க, அதுதான் அனாமலஸ் மார்க்கேஜ். இதனுடைய முல- மு- விளைவுகள், இதனுடைய ஒரு ஒரு து- இலக்கணத்துக்கும் வந்து கடமைகள், உரிமைகள், ஆஹ், அஹ், கடமை, உரிமை, டியூட்டிஸ், ரைட்ஸ் அண்டு லைபிலிட்டிஸ், இதெல்லாம் இருக்கு. எல்லாம், ஆ. இது வந்து இப்போ இதில் வந்து இந்த வழக்கில் வந்து உங்களோட பகிர்ந்து போகிற வழக்கு வந்து A I R two thousand twenty four Supreme Court, A I R two thousand twenty four Supreme Court நாற்பத்தி ரெண்டு அறுபத்தொம்போது. இதில் A B Govardhan versus P Raghothaman, A B Govardhan versus P Raghothaman. இந்த கேஸில் வந்து ஃபிஃப்டி எயிட் எஃப் என்ற டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் இருக்கிற பத்திரம் வைத்து அடமான பணம் பெறுவதற்கான வழக்குகளை பற்றி. இது ஏன் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன்னா, இதில் நிறைய ஃபுல்லாக படிச்சீங்கன்னா முதல்ல இந்த ஃபிஃப்டி எயிட் எஃப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. அடுத்தது வந்து அந்த நடைமுறை சிக்கல்கள் எங்கெல்லாம் இருக்குது, என்னென்ன மாதிரிலாம் மனு போட்டிருக்காங்கன்றெல்லாம் பார்த்து, இது ஒரிஜினல் சைட்டில் போட்டிருக்காங்க. High court single judge single judge உத்தரவு போட்டிருக்காரு. அதுக்கு மேலே வந்து இவர் அப்பீல் போட்டிருக்காரு. கண்டோன் டிலே கண்டோன் டிலே அலோவ் ஆயிடுச்சு. ஆனால் அப்பீல் வந்து சப்சிக்வெண்ட்டாக டேட் ஆகும்போது அதில் அப்பலண்ட் கவுன்சில் வராதனால அப்பீலண்ட்டு வந்து மெரிட்டில் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, டிஸ்கஷன் இல்லாமல் வா வாய்ப்பு கொடுக்க. அதனால் அதுக்கு மேலே ஒரு அப்ளிகேஷன் போட்டு அந்த ஆர்டரை செட் அசைடு போட சொல்லி வழக்கு அப்பீலில் போட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆனால் நீதிமன்றம் அதை தள்ளுபடி பண்ணிட்டதுனால இது வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. உச்ச நீதிமன்றம் இதை வந்து விசாரித்து கீழமை நீதிமன்றம் சிங்கிள் ஜட்ஜுடைய உத்தரவு வந்து சரி, டிவிஷன் பெஞ்சு வந்து அந்த உத்தரவை ரத்து செஞ்சது சரியில்லைன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து இவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா condonation of delay, condonation of டிலேவுக்கு வந்து பல காரணங்கள் சொல்லி உங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அது பேராகிராஃப் வந்து முப்பத்தி முப்பத்தி ஆறில் சொல்லியிருக்காங்க. அதாவது வழக்குகளை நடத்தி நீதி பரிபாலனம் செய்யும்போது வாய்ப்பு கொடுத்து செய்யப்படுகிற நீதி பரிபாலனம் தான் சரியாக இருக்கும். எனவே இந்த காலதாமதத்தை மன்னிக்கும் கண்டோனேஷன் ஆஃப் டிலே மனுக்களை எல்லாம் அதை வந்து அனுமதித்து தான் வழக்குகள் நடத்தப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து N L Abhyankar Union of India case discuss பண்ணி என்ன, அதுக்கப்புறம் வந்து யஷா பட்டாச்சார்ஜி வர்சஸ் மேனேஜிங் கமிட்டி தீர்ப்புகள்லாம் டிஸ்கஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் நிறைய நடைமுறை சிக்கல்கள், உச்சநீதிமன்றம் கூட நிறைய மனுக்களை வந்து டிலே கண்டோன் பண்ணியிருக்கு. இதெல்லாம் பார்த்துக்குங்க. நல்ல வழக்கு வழக்கு நல்ல திறமையான வளர்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் நம்ம அன்றாடத்து நமக்கு தேவைப்படும். ஓஎஸ்ஏ போட்டிருக்காங்க, கண்டோன் டிலே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓஎஸ்ஏ டிஸ்போஸ் ஆன உடனே அதில் அங்கேயே ஒரு மனு போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து என்ன செய்கிறோன்னு பார்த்து இதில் வந்து காஸ்ட்டு கூட போட்டிருக்காங்க. காஸ்ட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா போட்டு நாற்பதாயிரரூபா வந்து ஜுவனல் போர்டுக்கு, நாற்பதாயிரரூபா வந்து அட்வொகேட் கிளர்க்குக்கு, அப்புறம் மிச்சம் இருக்கிறது வந்து லீகல் எய்டுக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படித்து பார்த்துங்க. காலை வணக்கம், நன்றி.